அன்பர்களே, நீங்கள் எத்தனையோ ஜோதிகளையும் ஆன்மீகவாதிகளும் மந்திரவாதிகளும் பார்த்திருப்பீர்கள். பரிகாரம் என்ற பெயரில் பிழைப்பவர்களை பார்த்திருப்பீர்கள். முதலில் அவர்கள் நல்லவர் போல் பக்திமான் போல் காட்டிக்கொண்டு இறைவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டு பெரிய மனிதர்களை சந்தித்து தன்னைத்தானே பெரிய மகானாக விளம்பரம் செய்து கொண்டு இறைவனுடைய மறு அவதாரமாக காட்டிக்கொண்டு பேச்சு திறமை நடிப்பு திறமையால் பொய்யை மெய்யென நம்பச் செய்து இறைவன் பெயரை சொல்லி கோடிக்கான சொத்தையும் பணத்தையும் சேர்த்து வைத்துக் கொண்டு பெரிய மகானாக உலா வருவதை பார்த்திருப்பீர்கள். தானே இறைவன் தானே இறைவி என்று இறைவனுடைய பெயரை சொல்லிக்கொண்டு மகானாக உலா வரும் இவர்கள் ஒருவர் நினைத்தால் தமிழகத்தில் உள்ள பாழ்ந்த பல கோயிலை திருப்பணி செய்து குமார் செய்து விட முடியும். நால்வரில் ஒருவரான மாணிக்க வாசகர் அரசன் குதிரை வாங்கி வர சொன்னால் சிவன் கோயிலை கட்டினார் மாணிக்க வாசகர். ஆழ்வார்கள், நாயன்மார், ரிஷிகள், யோகிகள் இறைவனை வழிபட்டு தவம் செய்து பெற்ற இறை பரிகாரத்தின் மூலம் அந்த பயனை இறைவனுக்காக நல்லதை செய்தார்கள், மக்களுக்காக நல்லது செய்தார்கள். ஆனால் இறைவனுக்காக சேவை செய்யாமல் மக்களுக்கும் சேவை செய்யாமல் பல கோயிலை புதுப்பிக்காமல் இறைவன் பெயரை சொல்லி ஆன்மீகத்தை வியாபாரமாக்கி ஆன்மீகம் என்ற பெயரில் ஒரு சிலர் தனக்கென்று கோயில் அமைத்துக் கொண்டு விளம்பரம் செய்து தெய்வத்தின் பெயரில் கோடிக்கணக்கான சொத்தை சேர்த்துக் கொள்கிறார்கள். இதுபோன்று பல வழிகளில் மக்களை பிரெயின் வாஷ் செய்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி கொண்டு இறைவனுடைய பெயரை சொல்லிக் கொண்டு பலனே தர சில பொருட்களை விளம்பரப்படுத்தி சம்பாதிப்பவர்கள் இவர்கள் ஒருவராவது ஒரு 500 கோயிலுக்காவது திருப்பணிகள் செய்து சிலையில் தந்து கும்பாபிஷேகம் செய்து இருப்பார்களா என்றால் இல்லை என்றுதான் வரும். ஆனால் இவர்கள் பலர் பல நிறுவனங்களை அமைத்துக் கொண்டு கோடிக்கணக்கில் சொத்தை வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு சிறு பணத்தை தர்மம் செய்வது போல் விளம்பரப்படுத்தி நல்லவர்களாக காட்டிக்கொள்வதை பார்த்திருப்பீர்கள். இவர்கள் யாருமே செய்யாததை ஜோதிடாக இருந்து 3500 கோயிலுக்கு மேல் திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்து உலகை சாதனை படைத்த முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தர் தனக்கென்று ஒரு கோயிலோ ட்ரஸ்டோ ஆசிரமோ நன்கொடையோ யாரிடம் வாங்காமல் சாமியார் வேஷம் போட்டுக்கொண்டு பணம் சம்பாதிக்காமல் சராசரி மனிதனாக White And White Muneeswarar அருள்வாக்கு சித்தர் நல்லப்பன் நீல்கண்டசிவா அவர்கள் ஜாதகமே இல்லாமல் அவருடைய முகத்தை பார்த்தும் கைரேகை பார்த்தும் முனீஸ்வரன் அருள்வாக்கால் பளிச்சென்று பலன் சொல்லி முழுமையாக காலத்துக்கும் பலன் தரக்கூடிய சித்தர் வழி இறை பரிகாரத்தின் மூலம் நிரந்தரமாக முழுமையாக அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வு கண்டு அனைவரையும் வாழ்நாள் முழுவதும் அதிர்ஷ்டம் செய்த அனுபவத்தை கொண்டு அதிர்ஷ்டம் அடை செய்கிறார். தனக்கென்று ஒரு கோயிலோ ட்ரஸ்டோ ஆசிரமோ அமைத்துக் கொள்ளாமல், யாரும் நன்கொடை வாங்காமல் உலகை சாதனை படைத்தவர் இதுவரை யாருமே நீ கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். யாருமே செய்யாத சாதனையாக 3500 கோயிலுக்கு மேல் திருப்பணி செய்து சிலைகள் தந்து, யாக பொருள்கள் தந்து, கோபுர கலசங்கள் தந்து, யாக சொம்புகள் தந்து, புரோகித தட்சணை ஐயர் சம்மானை தந்து அன்னதானம் செய்து 3500 கோயிலுக்கு மேல் திருப்பணிகள் செய்து குமார் செய்து ஒரே நாளில் ராவத்தநல்லூர், காஞ்சிபுரம் மாவட்டம் ராவத்தநல்லூரில் 4 கோயிலுக்கும், கம்மந்தூர் விழுப்புரம் மாவட்டம் கம்மந்தூர் ஒரே நாளில் 9 கோயிலுக்கும், விஸ்வரெட்டிப்பாளையம் விழுப்புரம் மாவட்டம் விஸ்வரெட்டிப்பாளையத்தில் ஒரே நாளில் 9 கோயிலுக்கும், நவமால் மருதூர் விஸ்வரெட்டிப்பாளையம் விழுப்புரம் மாவட்டம் நவமால் மருதூர் மருதூஷி மருதாம்பிகை ஒரே நாளில் 9 கோயிலுக்கும், சிவன் கோயில் உட்பட 9 கோயிலுக்கும், பூத்தப்பேட்டை அன்னை சத்யநகர் முத்துமாரியம்மன் கோயில் ஒரே நாளில் 10க்கும் மேற்பட்ட கோயிலுக்கு 40 50 சிலைகள் மேல் தந்து குமார் செய்த ஜோதிடர். பூத்தப்பேடு அன்னை சத்யநகர் சென்னை முத்துமாரியம்மன் கோயில் உட்பட 10க்கும் மேற்பட்ட கோயிலுக்கு 50க்கும் மேற்பட்ட சிலைகள் தந்து குமார் செய்த ஜோதிடர். திருச்சி மாவட்டம் திருப்பயிர் என்ற ஊரில் ஒரே நாளில் 9 கோயிலுக்கு திருப்பணிகள் செய்து குமார் செய்த ஜோதிடர். ஒரே நாளில் யாகப்பொருள் தந்து குமார் செய்த ஜோதிடர். கம்மந்தூரில் விழுப்புரம் மாவட்டம் கம்மந்தூரில் ஒரே நாளில் 9 கோயிலுக்கும் குமார் செய்த ஜோதிடர். அவுரிவாக்கம் சென்னை அவுரிவாக்கத்தில் ஒரே நாளில் 10 கோயிலுக்கு திருப்பணி செய்து சிலைகள் தந்து குமார் செய்த ஜோதிடர். அவுரிவாக்கம் சென்னை அவுரிவாக்கம். இதுபோன்று 3500 கோயிலுக்கு மேல் திருப்பணி செய்து சிலைகள் தந்து அன்னதானம் செய்து குமார் செய்த ஜோதிடர். எல்லா மக்கள் ஒண்டிப்பாகணும். அந்த 3500 கோயிலுக்கு மேல் குமார் செய்த அந்த இறை பரிகாரத்தின் மூலமாக அந்த தெய்வ அருளை பெற்று சொல்லும் அருள்வாக்கு பலிப்பதால், செய்கின்ற பரிகாரத்தின் மூலமாக அனைத்து பிரச்சனை நீங்குவதால் அனைவரும் முனீஸ்வரர் அருள்வாக்கு சித்தரை அணுகி பயனடைகின்றனர். நன்றி, வணக்கம்.